அவையோர் அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். நடுவரவர்களே, இன்னைக்கு உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு தலைப்பு தான். முக்கனிகள்ல எது சிறந்த கனின்னு சொல்ல முடியுமா?
ஆஹா,
அதை போல இன்னைக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கீங்க, கண்ணதாசனுடைய கூட்டணியில யாருடைய கூட்டணி சிறந்ததுன்னு. ஆனாலுமே அந்த முக்கணிகள்லயும் ஆளுக்கு ஒரு பிடித்த கனி இருக்கும்ல, அப்படிதான் நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆஹா,
இப்ப அவங்க ரெண்டு பேருடைய கூட்டணியை நாங்க குறை சொல்லல, இருந்தாலும் எங்களுக்கு எது கொஞ்சம் சுவை அதிகம் அப்படிங்கறத பத்தி பேசுறதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
ம், அடடா அடடா.
அந்த விதத்துல கண்ணதாசனும் எம்எஸ்வி கூட்டணியும் தான் மிகச் சிறந்தது என்று பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ஆனா அடிப்படையில கண்ணதாசன் கே வி மகாதேவன் கூட்டணியில வந்த பாடல்களின் எண்ணிக்கையை விட கண்ணதாசன் இளையராஜா கூட்டணியில் வந்த பாடல்களின் எண்ணிக்கையை விட எம்எஸ்வி கண்ணதாசன் பாடல்களின் எண்ணிக்கை தான் அதிகமா.
ஆமா நடுவர் அவர்களே, இதை உங்களுடைய தீர்ப்பின் ஒரு முன்னோட்டமாக நான் எடுத்துக்கொள்கிறேன்.
ஆ, ஆஹா,
அதே போல
சொன்னது குத்தமாயா? ஆ ஆ, ஆஹா,
கண்ணதாசன் எம்எஸ்வி எப்படி தெரியுமா? உடலும் உயிரும் போல. கண்ணதாசனுடைய பேனாவும் எம்எஸ்வியுடைய அந்த ஹார்மோனியமும் அப்படி ஒரு தன்மை வாய்ந்தது.
ம்
அவங்க ரெண்டு பேரும் கொடுக்காத ரசங்களே இல்லை.
ம்
இப்போ நம்மளுடைய மனிதனுடைய இமோஷன் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த உணர்வுகள் அப்படிங்கிறத பல வகையான உணர்வு, கோபம், அழுகை இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உளவியலின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிங்கிறவர் ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு வாக்குல கண்டுபிடிச்சு சொல்றாரு, ஒரு மனிதனின் உணர்வுகளை இப்படி வகைப்படுத்தலாம்னு.
ம் ம்
ஆனா எதற்கெல்லாம் முன்னாடி நம்முடைய ஆதி நூலான தொல்காப்பியத்திலேயே இதை பத்தி சொல்லியிருக்காங்க. எண் வகையான மெய்ப்பாடுகள்னு எட்டு விதமான இமோஷன்ஸ் பத்தி சொல்லி இதுக்குள்ளதான் ஒரு மனிதனுடைய உணர்வு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை, இந்த எட்டு இமோஷனையுமே நமக்கு கலந்து கட்டி கொடுத்த பாடல்கள் கண்ணதாசன் எம்எஸ்வி கூட்டணியில வந்த பாடல்கள் தான்.
ஆஹா,
அது மட்டும் இல்ல, இந்த எட்டு என்ற எண் ரொம்ப விசேஷமானது தமிழ்ல. நம்ம திருவள்ளுவர் கூட ஒரு பா ஒரு செய்யுள்ள சொல்லியிருப்பாங்க, என் குணத்தான் அப்படின்னு கடவுளை பத்தி சொல்லுவாங்க.
ம்
கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படின்னு சொல்லி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் பயனே இல்லை, எட்டு குணங்களுடைய இறைவனை நீங்க வணங்கலைன்னா அது இருந்தும் பலன் இல்லை அப்படின்னு சொல்றாருல. இதே போல கம்பராமாயணத்துல ஒரு காட்சி வருது நடுவர் அவர்களே.
ம்
விஸ்வாமித்திரரும் ராமனும் வனத்தின் வழியா நடந்து போயிட்டு இருக்கும் போது கல்லாக கிடந்த அகலிகை ராமனுடைய பாதம் பட்டவுடன் பெண்ணாக உருமாறுறா இல்லையா? அந்த இடத்துல கம்பர் ரொம்ப அழகா ஒரு பாடல் எழுதியிருப்பாரு.
ம்
அந்த பாடல்ல வண்ணம் அப்படிங்கிற ஒரு சொல் எட்டு முறை வரும்.
ஆஹா, ஆ
சரியா? இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன்னு அந்த வண்ணம்ங்கிற சொல் இந்த பாடல்ல எட்டு முறை வருது.
ஆஹா. ஆ, பேசும்போதே உங்களின் குரலின் வண்ணத்தை நாங்கள் அறிந்து கொண்டோம்.
ஆச்சா, நன்றி நடுவர் அவர்களே.
ஆ
இப்படி இந்த வண்ணம்ங்கிற வார்த்தை எட்டு முறை வருது. இது எப்போ?
ஆ
பனிரெண்டாம் நூற்றாண்டு கம்பராமாயணம். அதுக்கப்புறம் மறுபடியும் எட்டு நூற்றாண்டு, மறுபடியும் பாருங்க அந்த எட்டாவது நம்பர், எட்டு நூற்றாண்டுக்கு பிறகு இருபதாம் நூற்றாண்டுல இதை படிக்கிற நம்ம கண்ணதாசன் கவியரசு அவர்கள் உருகி இந்த வண்ணம்ங்கிற சொல்ல எட்டு இல்ல பல முறை ஒரு பாடல்ல அழகா பயன்படுத்தியிருப்பாரு.
ம்
கன்னம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கன்னம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு, கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா?
ஆஹா
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன். கை கன்னம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் முன்னம் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணமில்லையா? கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா, சபாஸ் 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 சபாஸ்.
எவ்வளவு அழகு இந்த
என்ன குரலுங்க! ஆ? இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேங்கிற மாதிரி என்ன அழகா பாடுறாங்க பாருங்க. அருமைமா.
நடுவரவர்களே. இத போல எத்தனையோ ஏராளமான பாடல்கள் நமக்கு வந்து கிடைக்காமலே போயிருக்கு, நம்ம ஓலைச்சுவடிகள்லையும் சரி செய்யுள்ளையும்.
ஆ
ஆனாலுமே இதே போல நம்ம தவற விட தெரிஞ்சு ஆனாலும் நம்மளை வந்து சேர்ந்த ஒரு அழகான பாடல் இருக்கு. அந்த கதையை தான் நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன்.
ம் ம்
பாசமலர் அப்படின்னு சொல்லி ஒரு படம், யாராலையும் கடந்து செல்ல முடியாத ஒரு படம்.
ஆ
அதுல வரக்கூடிய பாடல்களும் சரி, வரிகளும் சரி, கதையும் சரி, காண்போரை இன்னைக்கு வரைக்கும் மயக்கக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. அதுல மலர்ந்தும் மலராதன்னு சொல்லி அண்ணன் தங்கை பாசத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடல் இருக்கு, நமக்கு தெரியும் இல்லையா?
ம் ம்
ஆனா இந்த பாடல் வருவதற்கு முன்பாகவே இதே மெட்டுல கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சில வரிகளை எழுதியிருந்தாராம். அந்த படத்தை அவரே தயாரிப்பதாக இருந்தது. அதோட மட்டுமல்ல, பாடல்கள் வசனமும் கூட இவர் எழுதி தயார் செய்து வைத்திருக்கிறாரு.
ம்
சில காரணங்களால அந்த படம் வெளிவரல. அது என்ன பாட்டு அப்படின்னு சொன்னா, மண்ணில் கிடந்தாலும் அடியில் இருந்தாலும் பொன்னின் நிறம் மாறுமா.
ம்
எவ்வளவு அழகு பாருங்க. இதை இன்றைக்கு இந்த தமிழ் மன்றம் முதன்முறையா கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த பாடல் வெளி வரல, ஏதோ ஏதோ சில காரணங்களால அந்த திரைப்படம் நின்று போயிடுது. ஆனா எவ்வளவு அழகான மெட்டு, எவ்வளவு அழகான வரிகள். இதை எதற்காக கவியரசு எழுதினாரா? ஒரு கண்ணு தெரியாத ஒரு சகோதரிக்காக அவனுடைய தம்பி பாடுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருந்ததாம். ஆனாலும் இந்த பாடலை நம்ம விட்டுறக்கூடாது, ரொம்ப அழகான ஒரு டியூன், அழகான வரிகள்னு சொல்லி கண்ணதாசன் அவர்கள் கிட்ட நம்ம எம்எஸ்வி அவர்கள் போய் சொல்லி இந்த பாடலை நம்ம பயன்படுத்தியே தீரணும்னு சொல்லி தான் மலர்ந்தும் மலராதங்கிற ஒரு அழகான பாடலை நமக்காக பாச மலருங்கிற படத்துல காலத்தால் அழியாத காவியமாக கொடுத்தாங்க. இந்த பாடல்ல ஒரே ஒரு சிறப்பை மட்டும் சொல்லிவிட்டு நான் பாடலுக்குள்ள போயிடுறேன்.
ஆ
அதுல தங்க கடிகாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சின்ன வயதுல இதை கேட்கும் போது நான் யோசிக்கிறேன், எப்படி நம்ம சமூகத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தா பெண் வீட்டுல தானே சீர் கொடுப்பாங்க.
ம்
ஆனா அந்த தங்கை பாடுறா, உன் மாமா இத்தனை சீரும் கொடுத்து உன்னை மனம் பேசுவார் அவருடைய மகனுக்காகன்னு கண்ணதாசன் எழுதியிருக்கிறார்னா எவ்வளவு அழகு பாருங்க இந்த வரிகள், இல்லையா? சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல் வானம் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. மலர்ந்தும் மலர் ஆரிராரோ ஆரிராரிரோ அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ.
என்கிட்ட மட்டும் இப்போ கோடி ரூபாய் இருந்ததுன்னு வைங்க, இந்த பாட்டுக்காக உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருவேங்க. ஆனா இல்லையே, இவர்கிட்ட வாங்கிடவா?
நன்றி நடுவர் அவர்களே. உங்களுடைய இந்த ஆசை விரைவில் பலிக்க வேண்டும் என்று கே
அவர் நினைப்பாரு பக்கத்துல உட்கார்ந்தது குத்தமாயா அப்படின்னு நினைப்பாரு அவர் கேட்டோம்னா. அருமைமா, அருமை அருமை.
நடுவர் அவர்களே, இதற்கிணையான ஒரு பாடல், ஒரு அண்ணன் தங்கை பாசத்தை சொல்லக்கூடிய பாடல் இன்னைக்கு நமக்கு கிடையாது.
ஒரே ஒரு பாடல். ஆ
இன்றைக்கும் யாராவது அண்ணன் தங்கச்சி சண்டை போட்டாங்கன்னா நான் உடனே இந்த பாடலை கேளுங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து அவங்களால பேசாம இருக்கவே முடியாது நடுவர் அவர்களே.
ஆ குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
ம்,
அந்த பாட்டுல அந்த மலர்ந்தும் மலராதங்கிற அந்த அந்த முதல் வரியில ஒரு சங்கதி வச்சிருப்பாரு பாருங்க. பாதிங்கிற சொல்லுக்குள்ள ஒரு சங்கதி இருக்கும் சார். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல, இந்த பாதிங்கிற சொல்லுக்கு சொல்ல சங்கதி வச்சு உள்ளுக்குள்ள வைக்காரு பாருங்க.
பாதியா பிரிச்சிருப்பாரு. பாதி போல.
அடா கை தட்டுங்க சார் அந்த சொல்லுக்கும் இவங்க குரலுக்கும். அருமைம்மா.
அந்த பாதியையும் பாதியா பிரிச்சிருக்கிறார்.
அடுத்த பாட்டுக்குள்ள போலாம். ஆ ஆ நிறைவா.
நடுவர் அவர்களே, நிறைவாக ஒரு பாடல், காலத்தின் அருமை கருதி. ஆனா மக்கள்லாம் நான் நிறைய பாடணும்னு எதிர்பார்க்கிறாங்க.
ஆ இல்ல நம்ம இப்படி கூட வச்சுக்கலாமே. இப்பதான் நிறைய சிங்கம் ஒன் சிங்கம் டூ அப்படின்னு பார்ட் ஒன் பார்ட் டூ விடுதலை ஒன் விடுதலை டூ வருதுல்ல.
அந்த மாதிரி. ஓ
இது வந்து பாட்டு கலந்த பட்டிமன்றம் ஒண்ணு.
அப்படி
அடுத்து நீங்க அடுத்த ஆண்டோ இல்ல அதுக்கு அடுத்த ஆண்டோ இல்ல ஆறு மாசம் கழிச்சோ பார்ட் டூ கூட வச்சுக்கலாமே.
இதை நான் வழிமொழிகிறேன் நடுவர் அவர்களே.
ஆகா.
நடுவர் அவர்களே, இன்றைக்கு நம்ம சமுதாயத்துல தன் குடும்பத்திற்காக தன்னுடைய வலியை மறைத்து கொண்டு எத்தனையோ தியாகங்களை செய்யக்கூடிய ஆண்கள் இருக்காங்க.
ஆ
இங்க இருக்கிறவங்களுக்கே அந்த அனுபவங்கள் இருந்திருக்கும்.
ஆ
அப்படி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு தோல்வியை நம்ம சந்திக்கும் போதும் நம்ம குடும்பத்துக்காக சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுக்கும் போது மனம் உடையும் இல்லையா?
ம்
அப்பெல்லாம் ஒரு ஆணுக்கு ஒரு தெம்பு தரக்கூடிய ஒரு பாடல் இருக்கு நடுவர் அவர்களே.
ம்
ரொம்ப ஒரு அழகான ஒரு பாட்டு, சுமை தாங்கி அப்படிங்கிற படத்துல அந்த கதாநாயகன் அவருடைய பட்ட படிப்பை குடும்ப சூழல்னால நிறுத்திடுவாரு.
ஆஹா.
அவருடைய காதலும் அவரோட கையை விட்டு போயிடும். அந்த நேரத்துல ஒரு பாட்டு பாடுவாரு பாருங்க. ஜெமினி கணேசன் சார் தான் அந்த பாட்டை ஆரம்பிப்பாரு. பாடும்போது அப்படியே விரக்தியா அந்த தெருவுல நடந்து போயிட்டு அப்படியே ஒரு சிரிப்பு சிரிப்பார் பாருங்க. அப்ப இடுக்கண் வருங்கால் நகுக அப்படிங்கிற ஒரு குறளுக்கான பொருள் அந்த இடத்துல நம்ம பார்க்கலாம்.
ம்
இன்னொன்னு, இந்த பாடல்ல அழகான விஷயங்களை நம்ம கவியரசு வைத்திருப்பார். வாழை மரம் மாதிரி ஒரு மனுஷன் இருக்கணும்னு சொல்லுவார், மெழுகை போல இருக்கணும்னு சொல்லுவார். வாழை மரத்துல மட்டும்தான் எந்த ஒரு பகுதியுமே வீணாகாது, அனைத்தும் பயன்படும். ஒரு மனிதன் அப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு வார்த்தை என்னை ரொம்ப செதுக்குச்சுன்னு சொல்லலாம்.
ம்
இந்த வார்த்தை என்னை ரொம்ப பாதிச்சது.
ஓ
அந்த ஒரு அழகான பாடலோடு நான் நிறைவு செய்கிறேன்.
ம்
மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனம் இருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோயிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல தன்னை தந்த தியாகியாகலாம், உருகி ஓடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். எவ்வளவு அழகு
ஆஹா ஆஹா ஆஹா.
நடுவர் அவர்களே.
ஆ
நம்முடைய மொழியே ஒரு இசை மொழிதான்.
ஆ
அதனாலதான் இயலுக்கும் நாடகத்துக்கும் நடுவுல முத்தாய்ப்பாக இசையை வச்சாங்க.
ம்
அதனால இவ்வளவு ஒரு புதுமையான பட்டிமன்றத்தை, எப்பவுமே பேச்சு அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்காம அதுக்குள்ள இசையை இவ்வளவு அழகா கலந்து கொடுக்கிற ஒரு எண்ணத்தை நீங்க உருவாக்கி இன்னைக்கு இதை இவ்வளவு அழகா அதை வழங்குறதுக்காக எங்க எங்களுடைய அணியின் சார்பாக, மக்கள் சார்பாக நான் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நடுவர் அவர்களே.
ஆஹா, நன்றிம்மா.
காட்டில் விலங்கறியும் கைக்குழந்தை தானறியும் பாட்டின் சுவையதனை பாம்பறியும் அப்படின்னு சொன்னாரு பாரதி. இதை போல இந்த பாட்டும் தமிழும் தான் இன்னமும் தமிழர்களாகிய நம்மை உயிர்ப்போடு இயங்க செய்கிறது. இப்படி நம்மை உயிர்ப்போடு இயங்க செய்வதில் பெரும் பங்கு கவியரசு கண்ணதாசனுக்கும் மெல்லிசை மன்னர் விஸ்வநாதனுக்குமே இருக்கிறது என்று கூறி என்னுடைய வாதத்தை அறுதியிட்டு கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆஹா, அருமை.
வணக்கம்.
ஆஹா ஆஹா, பாருங்க, அவங்க நிறைவு செய்ய சொல்றதுக்கு எனக்கு மனசே வரலங்க. எப்படி பாடுறாங்க பாருங்க, எவ்வளோ அழகான குரல் வளம், நல்ல அந்த பாட்டுக்கு தகுந்த செய்திகள், மிக அருமையான வெளிப்பாடு, அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் ஒலிகளை அவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்க குரலுக்காகவே. ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? அவங்க பாட, அவங்க கணவர் முன்னாடி உட்கார்ந்து கேட்க ரசிக்க, இந்த பாக்கியம்லாம் யாருக்குங்க, இந்த கொடுப்பினெல்லாம் யாருக்குங்க அமையும்? அவர்களுக்கும் என்னுடைய அன்பை தெரிவிச்சுக்கிறேன். மிக அருமை, மிக அருமை. எம்எஸ்வி அவர்களுக்கு அவர்கள்ட்ட உள்ள விசேஷம் என்ன தெரியுமா? நான் நேர நேரத்தின் அருமை கருதி ரொம்ப சீக்கிரமா ஒரு தகவல் சொல்லிட்டு போறேன். இங்க பாருங்க, மற்றவங்க ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு அந்த பாட்டுக்குள்ள மிக முக்கியமான ஒரு இசைக்கோர்வை வச்சு விளையாடுவாங்க. மற்ற இசைக்கலைஞர்கள் ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு, இசையில் அதுக்கு பேர் நிரவல்னு சொல்லுவாங்க. ஒரு முழு வரியை வச்சுக்கிட்டு நிரவல் பண்ணுவாங்க, ஒரு சொல்லை வச்சுக்கிட்டு நிரவல் பண்ணுவாங்க. ஆனா எம்எஸ்வி அவர்கள் ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு நிரவல் பண்ணார் சார் ஒரு பாட்டுல. பாட்டு முழுக்க ஒரு எழுத்து தான், அது ஒரு மெய் எழுத்து. என்ன மெய் எழுத்து தெரியுமா? ஒரு குழந்தை கதை சொன்னா நீங்க என்ன போடுவீங்க? என்ன போடுவீங்க? ம் போடுவீங்களா இல்லையா? ஒரு ஊர்ல அப்படின்னு நீங்க பேசாம இருந்தீங்கன்னா குழந்தை கதை சொல்லாது, குழந்தை கதை சொல்லாது. ம் சொல்லணும். ம் சொன்னாதான் ஒரு ஒரு ஊர்ல ம் ஒரு மன்னர் இருந்தானா ம் அப்படின்னு நம்ம ஊ சொல்ல சொல்லத்தான் கதை சொல்லும். அந்த இம்ங்கிற ஒரு விஷயத்தை ஒரு ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு பாட்டு முழுக்க வண்ணம் தீட்டி கொடுத்தாரு சார். வரிகள் எப்பேற்பட்ட வரிகள் தெரியுமா? புதிய பறவைன்னு படம் நினைக்கிறேன். அந்த வரிகளை சொல்றேன் பாருங்க. பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும். யார் சொல்றா? மனைவி பாடுறா. பாலோடு பழம் யாவும் உனக்கா, நீ என்னம்மா சாப்பிடுவ? அடுத்த வரி பாருங்க, பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும்னு எழுதுனா சார். எப்படி வரி பாருங்க. பாலும் பழமுமா மாத்தி சொல்லிட்டேன், பாலும் பழமும் அந்த படம். அந்த படத்துல வரக்கூடிய அந்த பாடலை அந்த இங்கிற ஒரு எழுத்தை வச்சுக்கிட்டு அந்த பாடலுக்குள்ள விளையாண்டுருப்பாரு. சிவரஞ்சனி ராகத்தை அடிப்படையா வச்சு அந்தரகாந்தாரமும் அங்கங்க போட்டு சில இடத்துல மத்தியமும் வந்து அந்த பாட்டை நிறைவு பண்ணி கொடுத்துருப்பாரு பாருங்க. அடேங்க அப்பா. பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும், பாவை உன் முகம் பார்த்து பசியார வேண்டும், பசியார வேண்டும். மனதாலும் நினைவாலும் தாயாக வேண்டும், நானாக வேண்டும்.
மடி மீதில் விளையாடும் சேயாக வேண்டும், நீயாக வேண்டும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். இந்த பாட்டு முழுக்க இந்த பாட்டை இரவுல கேட்டுட்டு தூங்குங்க. பல இரவுகள் இந்த பாட்டை ரெண்டு மூணு முறை கேட்டு நான் தூங்கியிருக்கிறேன். காலை எழுந்தோன்னு எங்க வீட்டம்மா சொல்லுவாங்க, நைட்டெல்லாம் என்னையா ஊ ஊ ஊன்னுட்டு இருக்க, என்ன ஊ அப்படின்னு எங்க வீட்டம்மா பல முறை கேட்டுக்கிறாங்க. அப்படி நம்மளை ஊ கொட்ட வைக்கும் இந்த பாட்டு. அவ்வளோ சிறப்பான ஒரு இசை கூட்டணி சார் எம்எஸ்வி கண்ணதாசன் கூட்டணி. ரொம்ப அழகா பேசிட்டு போன சகோதரிக்கு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். மேற்கத்திய இசையையும் தென்னிந்திய செவ்வியல் இசையும் மெல்லிசையா கொடுத்ததுனால மெல்லிசை மன்னர்னு பேர் கிடைச்சது உங்களுக்கு. ஆனா நாங்க தென்னிந்திய நாட்டுப்புற இசையை கையில வச்சுக்கிட்டு மேற்கத்திய செவ்வியல் இசையும் வச்சுக்கிட்டு ஒரு கலவையா கொடுத்தோம் பாருங்க. அதுக்காகவே எங்களுக்கு இசைஞானின்னு பட்டம் கிடைச்சதே. அந்த இசைஞானி கண்ணதாசன் கூட்டணி தானங்க வெற்றி பெற்ற இசை கூட்டணின்னு பேசுறதுக்கு தேவக்கோட்டையிலிருந்து லட்சுமி நாராயணன் தம்பி வராங்க. பலத்த கரவொலி கொடுங்க.